அனைவருக்கும் வணக்கம். டென்சஸ் பற்றி ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம் நம்ம. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டென்சஸ்லேருந்து ஒரு 50 கேள்விகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே நம்மளை நம்மளே சோதிச்சுக்கிட்டே இருந்தோம்னா மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டான வழியில் போகிறோமா இல்லையா நம்மளுக்கு தெரியும். ஸோ டென்சஸ்லேருந்து ஒரு 50 கேள்விகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 99 ரூபாய்க்கு நம்ம பிடிஎஃபாக நிறைய பேர்த்துக்கு அனுப்பியிருந்தோம் நம்ம. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாங்கின எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனுப்பிவிட்ருவோம். அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்ருவோம். நான் குரூப் எதுவுமே ஃபார்ம் பண்ணல, இண்டிவிஜுவலாகவே நான் அனுப்பிவிட்டுறேன். ஏன்னா சில விஷயங்கள்லாம் மனசில் வச்சுட்டு தான் அதை சொல்கிறேன். இண்டிவிஜுவலாகவே நான் அனுப்பிவிட்டுறேன். நான் ஒருவேளை உங்களுக்கு இது வந்து சேரலைன்னா எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டென்சஸ் பற்றி நம்ம டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஞாபகார்த்தம் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன விஷயத்தை நம்ம ரிமெம்பர் பண்ணிக்கிறதுக்காக இதை மட்டும் ஒரு டைம் பார்த்துடலாம். இப்போ கொடுத்துருக்கிற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இந்த கீவேர்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா, இப்போ டெய்லி, யூஸ்வலி, ரெகுலர்லி, எடுத்துக்காட்டாக அந்த ஆக்ஷன் ரிப்பீட்டடாக நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு கீவேர்ட். இப்போ டெய்லினா என்ன அர்த்தம்? தினமும் அது நடக்குது. யூஸ்வலினா எப்பயுமே நடக்குது, ரெகுலர்னா எப்பயுமே நடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அந்த ஆக்ஷன் ரிப்பீட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு கீவேர்டு இருந்துச்சுன்னா நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பயன்படுத்தணும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னால் வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா V1 மட்டும் போட்டால் போதும். ஆனால் he, she, இட்டு வந்தால் மட்டும் V1 கூட எஸ் சேர்த்திக்குவோம் நம்ம. அதே வந்து பார்த்திங்கன்னா now, at present, at the moment இந்த மூன்று வார்த்தைகள் வந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தணும். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னால் ஆம் ப்ளஸ் V4 அல்லது are plus V4, is plus V4. I வந்துச்சுன்னா am plus V4, we, you, they இது மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா are plus V4, he, she, இட்டுக்கு is plus V4. அதே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸாக இருந்துச்சுன்னா just now, already, still, yet இந்த நான்கு வார்த்தைகள் வந்ததுன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா I, we, you, தே இது நாலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா have plus V3, he, she, இட்டுக்கு மட்டும் ஹேஸ் ப்ளஸ் V3. அதே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸாக இருந்துச்சுன்னா சின்ஸு, ஃபார் இந்த ரெண்டு வார்த்தை வந்துச்சுனாவே அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா I, we, you, தே வந்துச்சுன்னா have been V4, he, she, it வந்துச்சுன்னா ஹேஸ் பீன் V4. அதே மாதிரி டைம் மென்ஷன் பண்ணுற கடந்த கால வார்த்தைகள் ஒன்ஸ் அப்பான் எ டைமு, அதே மாதிரி yesterday, long long ago, last year, last week இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு ஸ்ட்ரக்சர் எது வந்தாலும் V2 தான். எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் V2 மட்டும்தான். பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னால் all day, for long time, throughout the day, அதே மாதிரி ஆல் the evening, while அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்துவோம். பாஸ்ட் கண்டினியூஸ் பொறுத்தவரையுமே we, you, தே இது மூணுக்குமே were V4, I, he, she, it இது நாலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ் V4 நம்ம பயன்படுத்துவோம்.
அதே பாஸ்ட் பர்ஃபெக்ட் tense. பாஸ்ட் நான் ஒரு நம்பிக்கையாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கடந்த வீடியோலேயும் அதுக்கு முன்னாடி வீடியோலையுமே சிம்பிள் பாஸ்ட்டுக்கும் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கும் பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் நம்ம தெளிவாக சொன்னோம் நம்ம. ஏன்னா ரெண்டு ஆக்ஷன், முதல்ல கம்ப்ளீட் ஆன ஆக்ஷனுக்கு நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணணும். செகண்டாக கம்ப்ளீட் ஆகிற ஆக்ஷனை சிம்பிள் பாஸ்ட்டாக நம்ம சொல்லணும். ஸோ ஒரு வேளை சென்டென்ஸில் ஆஃப்டர், பிஃபோர், when இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்துல பாஸ்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணணும். ஹேட் ப்ளஸ் V3 தான் இதுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம பயன்படுத்துகிறோம். அதே பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense பொறுத்தவரையுமே நம்மளுக்கு வந்து அது கடந்த காலத்தில் கொஞ்ச நாள் நடந்தது, கொஞ்ச நேரம் அப்படியே நீடித்திருந்தது, இப்போ நடக்கலைன்ற மாதிரி ஏதாவது ஒரு கீவேர்டு இருக்கும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த கீவேர்டுமே நம்ம பயன்படுத்த முடியாது. அடுத்து சிம்பிள் ஃபியூச்சர் பொறுத்தவரையுமே சிம்பிள் பாஸ்ட் மாதிரி தான். இப்போ எப்படி நம்ம yesterday, last day, last year அப்படிலாம் பயன்படுத்தினா சிம்பிள் பாஸ்ட் அப்படின்னு சொன்னோமோ, அதே மாதிரி tomorrow, next day, next year, next week இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம சிம்பிள் ஃபியூச்சரில் பயன்படுத்துகிறோம். இதுக்கு பொறுத்தவரையுமே will, shall plus V1 அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம will plus V1 மட்டுமே ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி future continuous tense, future continuous, future perfect, future perfect continuous, இது மூணுமே வந்து நான் என்ன சொன்னேன்னா இமேஜினேஷன் சென்டென்ஸ், கற்பனையில் வாழ்கிறவங்க அதிகமாக பயன்படுத்துகிற சென்டென்ஸ் அப்படின்னு நான் சொன்னேன் நான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பை this time அப்படின்ட்டு வந்துச்சுன்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி by this time, by the end of this time இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்டாக நம்ம பயன்படுத்துவோம். ஃபியூச்சர் கண்டினியூஸ்க்கு ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா will be V4, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு பொறுத்தவரையுமே will have V3, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, will have V3. அதே ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense பொறுத்தவரையுமே will have been V4, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். Will have been V4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வாங்க டைரெக்டாக கேள்விக்குள்ளே போகலாம். இந்த 20 கொஸ்டின்ஸ் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணதான். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வினாடி வினாடி மாதிரி ஒரு 50 கேள்விகள் பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்சர்ஸ் அப்படியே கரெக்டாக நீங்களே சொல்கிறீங்களா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ளே போகலாம். The earth dash round the sun. The earth dash round the sun. ஆக்சுவலாக ஆன்சர் சொல்லும் போதே அதுக்கான ரீசனையும் சொல்லி பழகிக்கோங்க. எர்த் வந்து பார்த்திங்கன்னா சூரியனை சுற்றுது. இது வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் ஃபேக்ட், ஜென்ரல் ட்ரூத் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ ஜென்ரல் ட்ரூத்தில் அடங்கினது. ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் நம்ம பயன்படுத்தணும். இந்த எர்த் வந்து பார்த்திங்கன்னா இட்டுக்கு சேர்றதுனால மூவ்ஸ் அப்படின்றது தான் பதில் இதுக்கு. அடுத்தது my friends dash the prime minister yesterday அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என் நண்பர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் நேற்று சந்தித்தார்கள். நேற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்துடுச்சு. ஸோ சிம்பிள் பாஸ்ட் தான் அதுக்கான ஆன்சர். ஸோ மெட். அடுத்தது I dash him only one letter up to now. அதாவது பாருங்கள், I dash him only one letter up to now. Up to now, up to நவ்னா இதுவரை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஸ்டில் அப்படின்ற ஒரு மீனிங் தான் இருக்குது. ஸோ ஸ்டில் அப்படின்ற ஒரு மீனிங் வந்துச்சுனாவே நம்ம என்ன சொல்லுவோம்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முடிஞ்சிருக்கும், இப்போ ஜஸ்ட் now முடிஞ்சிருக்கும். ஏன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்காது, ஏதாவது ஒரு லிங்க் மனசுக்குள்ளே இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதுவரை ஒரு லெட்டர் தான் நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னா இன்னும் லெட்டர் அனுப்ப வேண்டியது இருக்குது. ஸோ ப்ரெசண்ட்டோட ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னும் போது நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த இடத்துல ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா have sent கரெக்டாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா she dash worried about something. இங்கே பதில் இருக்குது. நம்ம பிசி எல்லாம் பார்க்கவே தேவையில்லை. பார்க்குறதுக்கு ஏதோ வருத்தமாக இருக்கிற மாதிரியே தெரியுது, முகம் வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. She looks dull, she looks worried அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் நம்ம. ஸோ she வந்ததுனால she look, I we you they வந்துச்சுன்னா லுக் மட்டும் பயன்படுத்தியிருப்போம். ஷீ வந்ததுனால நம்ம லுக்ஸ் பயன்படுத்துகிறோம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லுக்ஸ் தான் ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா it started to rain while we dash tennis. பாருங்கள், வைல் அப்படின்னு ஒரு வார்த்தை நம்மளுக்கு கீவேர்டாக வந்திருக்கு. ஸ்டார்டட் பாஸ்ட் டென்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வைல்னா பொழுது, மழை வந்த பொழுது, அதாவது இவங்க ஏதோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க, அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துடுச்சு. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ விளையாடி கொண்டு இருந்த பொழுது ஆக்ஷன் கொஞ்ச நேரம் நீடிச்சிருக்குமா? கொஞ்ச நேரம் ஆக்ஷன் நீடித்திருந்தாவே அது என்னது? கண்டினியூஸ் டென்ஸ். பாஸ்ட்ன்றதுனால பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதில் வேர் பிளேயிங். அடுத்தது he dash fast when the accident happen. அதாவது அவன் வந்து வண்டி என்ன ஆக்சிடென்ட் ஹேப்பன்டு பாஸ்ட் டென்ஸில் நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த டைம் அவன் என்ன பண்ணியிருப்பான்? நம்மளுக்கு வண்டியை வேகமாக ஓட்டிகிட்டு இருந்திருப்பான். கடந்த காலத்தில் ஒரு செயல் வந்து ரொம்ப நேரம் நடந்திருக்கு, கொஞ்ச நேரம் நீடிச்சிருக்குனாவே நம்ம என்ன டென்ஸ் பயன்படுத்தோம்னா பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்துவோம். ஸோ இங்கேயும் பதில் என்னென்னா வாஸ் டிரைவிங் தான். அடுத்தது he dash asleep while he was driving. பாருங்கள், அவன் வந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது என்ன ஆயிட்டான்? தூங்கிட்டான். வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு? தூங்கிட்டான். ஸோ தூங்கிட்டான் பாஸ்ட் டென்ஸில் நம்ம சொல்கிறதுனால சிம்பிள் பாஸ்ட் தான். ஸோ ஃபெல் தான் இதுக்கான ஆன்சர், ஃபெல். அடுத்ததுமா I dash him at the party last night. அதாவது நான் வந்து லாஸ்ட் நைட்டுன்ற ஒரு கீவேர்டு இருக்குது. So simple past tense, simple past டென்ஸ்ன்றதுனால பதில் இதுக்கு saw. He dash a mill in this town. பாருங்கள், அவங்ககிட்ட ஒரு மில் இருக்குது. இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துவோம்னா have form verb தான் பயன்படுத்துவோம். ஸோ have has had இருக்குது ப்ரெசென்ட்டில் சொல்கிறதுனால ஹேஸ் மட்டும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன் இங்கே ஹாவ் வரக்கூடாது? I we you they இது நாலு வந்தால் மட்டும்தான் நம்ம ஹாவ் பயன்படுத்துவோம். He she இட்டுக்கு நம்ம ஹேஸ் தான் பயன்படுத்துவோம். அடுத்தது he dash here for 5 years. பாருங்கள், ஃபார் 5 இயர்ஸ், ஃபார்ன்ற வார்த்தை நம்மளுக்கு கீவேர்டாக இருக்குது. சின்ஸு ஃபார் வந்தாவே மேக்ஸிமம் நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் பயன்படுத்துவோம். ஸோ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்னாவே ஸ்ட்ரக்சர் என்னது? ஹாவ் இல்லைனா ஹேஸ், அது கூட பீன் ப்ளஸ் V4. So இந்த இடத்துல சி ஆன்சர் கரெக்டாக இருக்குது.
He thanked me for what I dash for him last year. பாருங்கள், லாஸ்ட் இயர்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு, தேங்க்டுன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. ஸோ தேங்க்டுன்றது சிம்பிள் பாஸ்ட் tense. அப்படின்னா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ரெண்டு விஷயத்தில் எது மொதல் நடந்ததோ அதுக்கு தான் என்ன சொல்லணும், நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணணும். ரெண்டாவதாக நடந்ததை சிம்பிள் பாஸ்ட்டில் பயன்படுத்தணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏதோ அவன் பண்ணியிருக்கான், what I had done. So இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பி ஆன்சர் கரெக்டாக இருக்குது. I dash a strange noise. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில வார்த்தைகளுக்கு கண்டினியூஸ் டென்ஸை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எடுத்துக்காட்டாக தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா பதில் சொன்னால் எனக்கு தெரியும், இல்லைனா தெரியாது. சரிங்களா? இவ்வளோ தான் சொல்லணும். I know அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். I am knowing அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. I am missing, நான் தொலைச்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நம்மளாம் சொல்லவே முடியாது. ஸோ சில வேர்புக்கு வந்து பார்த்திங்கன்னா there is no continuous form. அதே மாதிரி தான் ஹியர், கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கேட்டேன், சரிங்களா, இல்லையா கேட்குறேன், அவ்வளோதான் சொல்லணும் நம்ம. ஸோ இந்த லாஜிக் படி பார்க்கும்போது I hear a strange noise தான் பதில். ஏ ஆன்சர் தான் இதுக்கு பதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா I dash him for a long time. ரொம்ப நாளாக அவனை வந்து நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப நாளாக அவனை நான் என்ன பண்ணல, சாரி, ரொம்ப நாளாக எனக்கு அவனை தெரியும், ரொம்ப நாளாக எனக்கு அவனை தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நோ தெரியும், அதிலே நம்மளுக்கு மீனிங் வந்துருச்சு. இப்போ தான் நான் சொன்னேன் ஆம் நோயிங் நம்ம பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு நம்ம சொன்னேன். ஸோ எனக்கு அவனை ரொம்ப நாளாக தெரியும், அப்பயும் தெரியும் இப்பயும் தெரியும். ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸாக நம்ம பதில் சொல்லணும். நோ மட்டும்தான் இதுக்கான பதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா I dash English for 5 years. நான் வந்து பாருங்கள் ஃபார் 5 இயர்ஸ் ஆல்ரெடி நம்ம ஃபார் வச்சு இன்னொரு சென்டென்ஸ் பார்த்துருக்கோம். சின்ஸு ஃபார் வந்தாவே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ வந்ததுனால have been studying, have been studying. அடுத்ததுமா don't disturb me, I dash my homework. அதாவது இப்போ பாருங்கள், இப்போ நடந்துகிட்ருக்கு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நான் இப்போ ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னும் போது I am doing, I am doing தான் இதுக்கான பதில். அடுத்தது Abdul dash to be a doctor. இது ரொம்ப ரெகுலராக பயன்படுத்துறது. அப்துலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகணும்னு ஆசை. ஸோ அவனுடைய விருப்பத்தை சொல்லும்போது நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் தான் பயன்படுத்தணும். இங்கே அப்துல் வந்ததுனால நம்ம வேர்ப் கூட எஸ் சேர்த்திக்கிறோம். So Abdul wants to be a doctor. அடுத்தது the soup dash good. Soup பொறுத்தவரையுமே எப்படி இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். Is tasting நம்ம பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா டேஸ்டிங், அந்த நோயிங், டேஸ்டிங், ஹியரிங் இந்த லாஜிக்கில் தான். ஸோ அந்த வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா கண்டினியூஸ் டென்ஸில் பயன்படுத்தக்கூடாது. ஸோ the soup வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு இல்லைனா டேஸ்டஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் வரணும். சூப் இட்டுக்கு ரெஃபர் பண்ணுறதுனால நம்ம டேஸ்டஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது he dash TV all the evening. பாருங்கள், ஈவினிங் ஃபுல்லாக டிவி பார்த்துட்டே இருக்கான். அந்த ஆக்ஷன் ரொம்ப நேரம் நீடிச்சிட்டே இருக்குது. ஸோ நீடிச்சிட்டு இருந்தாவே நம்ம கண்டினியூஸ் டென்ஸில் தான் பதில் சொல்லணும். நம்மளுக்கு ரிஸ்கே கொடுக்கல, அவங்க ஒரே ஒரு கண்டினியூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீஸ் வாட்சிங் அப்படின்றது தான் பதில். He dash out 5 hours ago. Ago அதாவது பிஃபோர் அகோனாவே நம்ம சிம்பிள் பாஸ்ட் tense நம்ம பயன்படுத்தணும். நம்ம 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் போயிட்டான். ஸோ போயிட்டான்றதுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்தணும்னா வென்ட்டு தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்தது, when he came to my room I dash my homework. அவன் என் ரூமுக்கு வரும்போது நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்? ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தேன். பாருங்கள், வரும்போது எழுதிக்கிட்டு இருந்தேன். அந்த எழுதிட்டு இருந்த ஆக்ஷன் கொஞ்சம் நேரமாவது நீடிச்சிருந்திருக்கும். ஸோ கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம பயன்படுத்தணும். இங்கே கேம் அப்படின்னு ஒரு பாஸ்ட் டென்ஸ் வந்தனால பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம். The baby dash all morning yesterday. பார், நேற்று காலையில் ஃபுல்லாக அந்த குழந்தை அழுந்துக்கிட்டே இருந்தது. அந்த நேற்று காலையில் ஃபுல்லாக அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருந்தது? அழுந்துக்கிட்டே இருந்தது. நேற்றுன்னு சொல்லியாச்சு. ஸோ பாஸ்ட் டென்ஸுக்கு போயாச்சு. அழுந்துக்கிட்டே இருந்தது, கண்டினியூஸ் டென்ஸும் வந்தாச்சு. இப்போ அந்த குழந்தை அழுந்துட்டு இருக்கானா? இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ் க்ரையிங் கரெக்டாக இருக்கும். Was crying. அடுத்தது, I dash Rahim at the zoo yesterday. Yesterday அழகாக ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க. So simple past tense, saw தான் இதுக்கான பதில். அடுத்தது, I dash Kumar last week. இதுவும் பாருங்க ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. லாஸ்ட் வீக் வரதுனால simple past tense. So did not see. இந்த இடத்துல ஹேவ் வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்டான வார்த்தை, ஹேம் சீயிங்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கான வார்த்தை. Did not see, did plus சிக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா சாண்ட் வந்துடும். ஸோ இந்த விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க. டூ ஃபார்ம் வேர்பு மட்டும்தான் மெயின் வேர்பு கூட ஆட் ஆகும். இப்போ வெறும் சி மட்டும் வந்துச்சுன்னா டூ ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். சாண்ட் வந்துச்சுன்னா did plus C அப்படின்னு நம்மளால் பிரிக்க முடியும். அதே சீஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா டஸ் ப்ளஸ் சி அப்படின்னு நம்மளால் பிரிக்க முடியும். அதே மாதிரி நாட்ன்ற ஒரு நெகட்டிவ் வேர்ட் எப்பயுமே எது கூட மட்டும்தான் வரும்னா ஆக்சிலரி வேர்பு கூட மட்டும்தான் வரும்ன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா did not see தான். The paper dash twice weekly. வாரத்துக்கு 2 முறை வருகின்ற பேப்பர். வாரத்துக்கு 2 முறை வந்துக்கிட்டே தானே இருக்குது, ரிப்பீட் ஆகிட்டே தானே இருக்குது. ஸோ ரிப்பீட் ஆச்சுனாவே இது சிம்பிள் ப்ரெசன்ட். ஸோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா appears. Ashok fell off the ladder when he dash the rope. Fell simple past வந்துருச்சு. அதாவது அந்த ஏணிலேருந்து கீழே விழுந்துட்டாரு. எப்போ? மேலே ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்க போது, சார் ரூஃபை வந்து சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது, அந்த ரூஃபை சரி பண்ணிட்டு இருந்த பொழுது ஆக்ஷன் கொஞ்ச நேரம் நீடிச்சிருக்கு. ஸோ அப்படின்னா கண்டினியூஸ் டென்ஸு, கடந்த காலத்தில் நடந்த கண்டினியூஸ் டென்ஸுன்றதுனால past continuous tense. So was mending. அடுத்த கேள்வி கவனிங்க. The headmaster dash speak to you. அதாவது பேசணும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, Abdul dash to be a doctor, wants to be a doctor. அதே மாதிரி ஹெச்எம்க்கு பேசணும். So wants to speak to you. So இதுக்கான ஆன்சர் வாண்ட்ஸ் தான். அடுத்தது, I dash a new bicycle last week. ரொம்ப சிம்பிள் தான். லாஸ்ட் வீக் வந்தனால simple past tense. So bought தான் இதுக்கான பதில். Here are your shoes, I dash them. இதான் என்னுடைய ஷூ. இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா, அப்பா வராரு இல்லையா குழந்தைங்க வராங்கன்னா என்னப்பா உன்னுடைய ஷூ அப்படின்னு கொடுக்குறோம். இப்போ தான் நான் அதை க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. I have just cleaned அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இதுக்கான பதில் சொல்கிறோம். இந்தாங்க உங்கள் ஷூ, இப்போ தான் நான் க்ளீன் பண்ணேன், இனிமேல் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது present perfect tense.
It dash since early morning. Since வந்துடுச்சு. ஸோ நோ வரி, நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் பதில் எழுத போகிறோம். ஸோ ஹேஸ் பீன் ரைனிங்ன்றது இதுக்கான பதில். I dash a lot of work today. இன்றைக்கி நிறைய வேலை செஞ்சுட்டேன். சாயந்தரம் ஆனோடனே நம்ம அம்மா சொல்லுவாங்க இல்லைங்களா, இன்றைக்கி ரொம்ப வேலை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. So I have done a lot of work today. I have done. I dash something burning. ஏதோ ஒன்று தீயிற மாதிரி ஸ்மெல் வருது இல்லை, ஏதோ எனக்கு தீயிற மாதிரி ஸ்மெல் எனக்கு வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. I smell something burning. இங்கேயும் நம்ம I am smelling சொல்லவே கூடாது. ஏன்னா ஸ்மெல் பண்ணுறதும் அந்த டேஸ்ட் பண்ணுறது, ஹியர் பண்ணுறது, நோ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸில் நம்ம பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் தான் அதுக்கான பதில். அடுத்தது லுக். லுக் பாருங்கள், லுக் பாரு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படின்னா அந்த ஆக்ஷன் கொஞ்ச நேரம் அப்படியே நடக்க போகுதுன்னு அர்த்தம். The sun dash over the hills. பாருங்கள், அந்த மலை மேலே வந்து சூரியன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதிக்க போகுது. ஸோ அந்த ஆக்ஷன் கொஞ்ச நேரம் நிலைக்க போகுது. அங்கே பாரு, சூரியன் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. இதே வந்து பாரு, அங்கே பாரு சூரியன் கிழக்கில் வரப்போகுது அப்படின்னாங்கன்னா அது நாளைக்கும் கிழக்கில் தான் வரப்போகுது. ஆனால் ஹில்ஸில் வர்றது வந்து ஒரு ஊரில் ஹில்ஸ் இருக்கும், இன்னொரு ஊரில் ஹில்ஸ் இருக்காது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக ஹில்ஸில் தாண்டி தான் வரும் அப்படிலாம் யாராலையுமே சொல்லவே முடியாது. ஸோ இந்த இடத்துல is rising தான் பதில். பாரு, அந்த சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரப்போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரப்போகுது, அந்த மலைக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தான் நம்ம சொல்லணும். She dash unconscious since 2020. Per 2020லேருந்து அன்கான்சியஸில் இருக்காங்க. So no problem, present perfect continuous டென்ஸில் நம்ம சொல்லணும். இந்த இடத்துல வந்து மெயின் வேர்ப் எதுவுமே இல்லாதனால ஹேஸ் பீன் ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் மட்டும் நம்ம சொல்கிறோம். She has been unconscious since 2020. He used to visit us every week. பாரு, அவர் எப்பயுமே வந்து எங்களை வந்து பார்ப்பார், ஒவ்வொரு வாரமும் வந்து பார்ப்பார். பட் he dash now. ஆனால் இப்போ வந்து ரொம்ப ரேராக தான் வராரு. ஸோ பட் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, நவ் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கொடுத்துட்டாங்க. நவ் வந்தோடனே நம்ம வந்து he is rarely coming அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. He rarely comes now அது மட்டும் சொல்லணும். ஏன்னா ரேர்லினாவே நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்? அரிதாக. அரிதாகனாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீவேர்டு தான், சிம்பிள் ப்ரெசன்ட்கான ஒரு கீவேர்டு தான். ஸோ ரேர்லி கம்ஸ் now. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா we dash for his call since 4:20. 4:20லேருந்து ஒரு காலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். So present perfect continuous tense. Since வந்துடுச்சு, கண்ணை மூடிட்டு நம்ம have been waiting போட்டுக்கலாம். அடுத்தது every day my aunt dash a plate. Daily எங்கள் அத்தை ஏதாவது ஒரு பிளேட்டை உடச்சிடுறாங்க. ஸோ டெய்லியுமே நடக்கிறனால பிரேக் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் நம்ம பயன்படுத்தலாம். Our guest dash they are sitting in the garden. Guest வந்துட்டாங்க, வந்து உட்காந்து கார்டனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டாங்க, இப்போ தான் வந்தாங்க, இன்னும் கிளம்பல. ஸோ ஆக்ஷன் இன்னும் முழுமையாக முடியல. ஸோ ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் நம்ம பதில் சொல்லணும். Have arrived இதுக்கான பதில். We dash our breakfast just now. Just now தான் நான் என்ன பண்ணேன், பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்தேன். We have finished our breakfast just now.
Rani dash to music at the moment. At the moment, at the present, now இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்தால் நம்ம என்ன tense பயன்படுத்துகிறோம்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense பயன்படுத்துகிறோம். So Rani is listening to music. I know all about that film. எனக்கு அந்த படத்தை பற்றி ஃபுல்லாக தெரியும். Because நான் இன்றைக்கி காலையில் தான் அதை என்ன பண்ணேன், பார்த்தேன். இன்றைக்கி காலையில் தான் பார்த்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ தான் முடிஞ்சிருக்கு. So have watched. She jumped off the bus. அதாவது பஸ்லேருந்து வெளியில் எகிரி குதிச்சிட்டா. வைல் it, பாருங்கள், பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும்போது பஸ்லேருந்து எகிரி குதிச்சிட்டா. பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும்போது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த ஆக்ஷன் கொஞ்ச நேரம் நீடித்து இருக்கு. So was moving, while it was moving. When we went to the cinema, நாங்கள் படத்துக்கு போகும்போது இந்த படம் ஏற்கனவே என்ன பண்ணிட்டான், ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ படத்துக்கு போனது சிம்பிள் பாஸ்ட்டு. படம் இவங்க போகிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஸோ ரெண்டு ஆக்ஷனில் எது ஃபஸ்ட்டு நடந்ததுன்னா ஸ்டார்ட் பண்ணது தான் ஃபஸ்ட்டு நடந்தது. ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்டாக நம்ம பதில் சொல்கிறோம். Had already started. Ram dash well for half an hour before he fainted. நல்லா தானே நடந்துட்டு இருந்தான், ஆனால் திடீர்னு என்ன பண்ணிட்டான், மயங்கி விழுந்துட்டான். ஸோ இப்போ அவன் நடக்கிறானா, இன்னும் நடக்கலை. ஸோ நடந்தது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, ரொம்ப நேரம் நீடித்திருக்கு, ஆஃப் அன் ஹவராக நீடித்திருக்கு. ஸோ பாஸ்ட்டு பர்ஃபெக்ட்டு கண்டினியூஸாக இருந்திருக்கு. ஸோ ஹேட் பீன் வாக்கிங்ன்றது இதுக்கான பதில். Dash you dash me somewhere before. இது ரொம்ப ஈஸியான கேள்வி. Have you seen me somewhere before? என்ன எங்கேயாவது வேறு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? So have you seen me somewhere before? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? The town dash its appearance completely since 1980. 1980லேருந்து அந்த டவுன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சின்ஸ் வந்திருக்கு, கண்ணை மூடிட்டு ஹேஸ் பின் சேஞ்சிங் போட்டுக்கலாம். Sheela dash her case just now. இப்போ தான் அந்த அவருடைய சூட் கேஸை அவள் பேக் பண்ணா, இப்போ தான் பண்ணா. So present perfect, has packed. When I was in Sri Lanka, I dash Negombo, Beruwala and Nilaveli. இது ஆக்சுவலாக அந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஊருடைய பேருங்க. ஸோ நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும்போது இதெல்லாம் போய் நான் விசிட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. So visited. After I dash good marks, I got the first rank. பாருங்கள், காட்ன்ற சிம்பிள் பாஸ்ட் tense கொடுத்துருக்காங்க. நல்ல மார்க் வாங்கின பிறகு தான் ரேங்க் வாங்கியிருக்க முடியும். ஸோ நல்ல மார்க் வாங்கினது ஃபஸ்ட்டு நடந்தது. ஸோ இதை பாஸ்ட் பர்ஃபெக்டில் நம்ம சொல்லணும். Had scored. When I dash my dinner, he called me. அதாவது நான் டின்னர் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்டான். டின்னர் நான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது. ஸோ அந்த இடத்துல ஆக்ஷன் கொஞ்ச நேரம் நீடித்து இருக்கு. பாஸ்ட் கண்டினியூஸ் தான் இதுக்கான பதில். வாஸ் குக்கிங்ன்றது அதுக்கான பதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா Rani dash to hostel to meet her son every Sunday. பாருங்கள், ஒவ்வொரு சண்டேவும் அவங்க ராணி வந்து அவங்க சன்னை பார்க்க ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. So action repeated, simple present தான் இதுக்கான பதில். ஸோ கோஸ்ன்றது தான் அதுக்கான பதில்.
அதாவது ரொம்ப ஆனஸ்ட்டாக சொல்லணும், எத்தனை பேர் 50 அவுட் ஆஃப் 50 எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது எங்கே மார்க் லூஸ் பண்ணீங்கன்ற விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எங்கே நம்ம கஷ்டமாக ஃபீல் பண்ணுறோமோ அங்கே டார்கெட் பண்ணி ஒரு வீடியோ பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய நண்பர்கள் ஏற்கனவே இந்த மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ வாங்கினவங்களுக்கு இந்த பிடிஎஃப் நான் அனுப்பி விட்ருவேன் நான். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வந்து சேரலைன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதை அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசில் பட்டதை கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.